Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சாதாரணமாகவே இந்த சூரிய பகவானுடைய ஒட்டி ஒருவர், இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி போவார், அப்படியே பின்னாடி வருவார், இப்படி தான் ஒரு ஜாதகம். அற்புதமான ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இதை வச்சே சொல்லிடலாம். மூணும் ஒரே இதில் வரும். ஒன்று ஒரே ராசியில் இருக்கும், இல்லைன்னா பக்கத்தில் பக்கத்தில் மாறி இருக்கும், அவ்வளோதான். அப்போ அது அற்புதமான கரெக்டான ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். இப்போ சூரியன் எங்கே இருக்காரோ அங்கேருந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா அது வந்து ஜாதகம் கரெக்ட் இல்லைன்னு நீங்களே தெரிஞ்சுட்டுலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன். அதாவது கலத்திரம் அப்படிங்கிறது துணை, துணை ஏற்படுத்தி கொடுக்குறவர் இந்த சுக்கிர பகவான். சாதாரண எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருபத்தி ஐந்து நாட்கள் தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த தனுசு ராசியில ஏற்கனவே ஆல்ரெடி குரு பகவான், இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த குருவின் ஏழாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானும் குருவின் ஏழாம் பார்வையை பெறார். குரு சுக்கிர யோகம். ரெண்டு குருமார்களும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறார். ஏழாம் பார்வை சமசப்தம பார்வைன்னு சொல்றது ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை பண்ணுவார். ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி மத்தியமமான பலன்கள், ஆனாலும் குருவோட பார்வையால் சமாளிச்சிடுவார். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இவாளுக்கு ஆரம்பமே பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை. குட்டி சுக்கிரன், குட்டி சுக்கிரன் எதுக்குமே உதவாது. அது அந்த பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்தவா குழந்தையிலேயே எல்லா சுகத்தையும் அனுபவிச்சிருவா. ஆனால் ஆல்ரெடி எல்லா குழந்தைகளும் முக்கால்வாசி குழந்தையில பருவம் அப்படின்னாலே சந்தோஷம்தான். ஸோ குட்டி சுக்கிரன் அப்படிங்கும்போதே கொஞ்சம் அந்த இளமையிலேயே அந்த பொழுதுபோக்கு, ஜாலி அது எல்லாத்தையும் அனுபவிச்சிருவா. ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி. அதுவும் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு குடையவன், துலாம் ராசிக்கு ஒன்று எட்டு குடையவன். ரிஷபம் துலாம் ரெண்டு பேரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார் இந்த சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பத்து நாட்கள் அவரோட சொந்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திர காலில், அதாவது சுக்கிர பகவானோட சொந்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு நாட்கள் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த இருபத்தைந்து நாட்கள் இதுதான் கணக்கு. ஏன்னா சாதாரணமாக ஒரு சுய ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அந்தந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, என்ன ஏது, லக்னாதிபதி யார், ராசியாதிபதி யார், இந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகம் நிற்கிறது, இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது தசாபுக்தி, அதுக்கடுத்து கோச்சாரம். அது மாதிரி இந்த ஒரு ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் வராரோ அந்தந்த நட்சத்திர சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் வேலையை செய்வார். அந்த நட்சத்திரம் அவளுக்கு என்ன இது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அப்படின்னு. ஆக இந்த தனுசு ராசியில இருபத்தி ஐந்து நாட்கள் சூரியன் செவ்வாயோட இணைந்து குருவின் ஏழாம் பார்வை பெற்று அதி அற்புதமான சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் இந்த சுக்கிர பகவான். இதுபடி பார்த்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்காக சொல்லணும்னா அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும், நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வரும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது அதி அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், பகைருண ரோகஸ்தானா அதிபதி, ஒன்று ஆறு குடையவன். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருந்தார். வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருந்தது, நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தது, சுபகாரிய பேச்சுக்கள் அருமையாக நிறைவேறியது, உத்தியோகத்தில் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பின்னடைவு. என்னதான் கடுமையாக போராடினாலும் அந்த சொல்லுவாங்களே, என்னதான் உடம்புல எண்ணெயெல்லாம் தடவிண்டு மணலில் உருண்டா கூட ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுன்னு, அதுமாரி சாதாரணமாக போச்சு. அந்த வகையில் உங்களோட ராசிநாதன் களத்திரஸ்தானத்தை விட்டு விலகி அஷ்டம ராசிக்கு வரார். அஷ்டம ராசி அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம், ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு. இந்த எட்டாம் இடத்துல மறைந்தாலும் சுக்கிரன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். புதன் சுக்கிரன் மறைஞ்சாலே ரொம்ப விசேஷம். ஆறாம் இடத்துக்கு, எட்டாம் இடத்துக்கு, பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தாலே, அதுவும் எட்டாம் இடத்துல மறையுங்கிறது ரொம்ப விசேஷம்.
ஆக எட்டாம் இடத்தில் மறைந்து எதிர்பாராத தனவரவினை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுமாதிரி எதிர்பாராத பயண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி எதிர்பாராத வீண் பழி அவமானங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதையும் நம்ம கவனமாக இருக்கணும். ப்ளஸ்ஸு நிறைய இருக்கிற மாதிரி மைனஸும் கொஞ்சம் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஆனால் தெளிவான ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனைகள்லாம் ஓயும். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் கேதுவோட மூலம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் செலவுகள் விஷயத்தில் கண்ட்ரோலாக இருங்கோ, கவனமாக இருங்கோ. ஏன்னா எதிர்பாராத செலவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அனாவசியமான செலவெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா சாதாரணமாக இந்த ரிஷபராசி என்பவர்கள் அனாவசியமாக செலவு பண்ணுறதுல ராஜா. சில சமயம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ட்ரோலாக இருக்கிறதுல நீங்கள் தான் ராஜா. அதுவும் உங்களை நிறைய பேர் வந்து கஞ்சம்னு கூட சொல்லுவா. ஆனால் நீங்கள் வந்து எங்கெங்கே எப்பப்போ செலவு பண்ணணுமோ அதெல்லாம் அற்புதமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு இது. ஆனால் இந்த பதினோரு நாட்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேதுவோட மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஞானம் கிடைக்கும், பொறுமையாக வேலை செய்யணும். சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் இருக்காங்க. குருவோட பார்வையும் வாங்குறதுனால சவாலை சமாளிப்பீங்க. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பத்து நாட்கள் உங்கள் ராசிநாதனும் பகிர்வன ரோகாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் மனதிற்கினிய சம்பவங்களை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உங்கள் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும். ஆனால் இந்த உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் கூட வேலை செய்கிறா பாருங்க, அவள்கிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனாவசியமான தர்க்கம், அனாவசியமான குதர்க்கமான பேச்சு அதெல்லாம் வேண்டாம். அவள்கிட்ட அனாவசியமான சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவள்கிட்டலாம் கவனமாக இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் இப்படி தான், கூட்டாளிகள்கிட்டலாம் ரொம்ப கேர் எடுத்து இது பண்ணுங்க. கடன் வரும்போது கவனமாக இருங்க. அதேமாரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். அஷ்டமராசியில செவ்வாயும் இருக்கார், சூரியனும் இருக்கார், அந்த சுக்கிரனும் இருக்கார். குருவோட பார்வையை வாங்குறாங்க. ஆனாலும் கொடுக்கல்ல வாங்கல் கொடுக்கல் வாங்கல் இருக்கு பாருங்க, அவள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறா பாருங்க, அவள்லாம் ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும்.
அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா எல்லாருமே வந்து இந்த புதிய முதலீடுகளை போடணும் அப்படின்னா கேர் எடுத்து போடுங்க. ரொம்ப அனாவசியமாக நிறைய போட்டுட்டு மாட்டிக்கப்படாது. அதுவும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் யோசித்து பண்ணுங்க. ஏன்னா கடன் சுமை அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்கோ. ஏன்னா சந்தோஷங்கிற பேரில் தான் துக்கம் வரும். பகல் இரவு மாதிரி தான். சந்தோஷம் வந்தாலே துக்கம். ஏன்னா இப்போ சந்தோஷமாக ஒரு விருந்துக்கு போகிறோம்னா நல்லா கண்ணாபின்னான்னு சாப்பிட்டு வந்துடுவோம். அடுத்து என்னாகும்? உடம்பு கெட்டு போகும். அதுமாரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களோட சுகாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் நிமித்தமாக சில மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வரலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் யோசித்து இது பண்ணுங்க. அதேமாதிரி எதிர்பாராத அந்த பயணங்கள் ஏற்படலாம். வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஸ்கெட்ச் போட்டு நிதானமாக வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள். உத்தியோகத்தில் இடமாற்றம் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த புதிய உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதேமாரி தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய முதலீடுகள் புகுத்தணும் அப்படின்னா தாராளமாக புகுத்தி முன்னேறலாம். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகம் ஆகட்டும் தொழில் வியாபாரம் ஆகட்டும் அதன் நிமித்தமாக ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை நிறைய பேர் கிடைக்கும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சேரும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஜுவல் வாங்கி போடணும், மோதிரம் இல்லைன்னா செயின் ஏதோ ஒன்று வாங்கணும், டக்குன்னு வாங்கிடுவீங்க. இந்த காலகட்டம் அது அற்புதமானது. ஏன்னா மறைந்த சுக்கிரன் ஒரு பொருட்சேர்க்கையை கொடுப்பார். எப்போ? சுகாதிபதி சூரிய பகவானோட நட்சத்திர சாரமான உத்திராடத்தில் வரும்போது. சரி, பரிகாரம் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு தான். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ரொம்ப அற்புதம். நமசவித்ரே நமக. நல்ல ஒரு ஸ்லோகம். ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதேமாரி பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளையும் தாயாரையும் சேவிங்கோ, தனவரவு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்துட்டுருக்கும். உழைச்சா தான். ஆக இதை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அது எந்த வகையான அம்பாளாக இருக்கட்டும்.
அதாவது கருமாரி, எந்த நாகத்தம்மன் எது இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க அம்பாளுக்கு, ரொம்ப அற்புதம். மகாலட்சுமி தாயாரம் மனப்பூர்வமாக வழிபாடு பண்ணுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது அஷ்டம ராசியில் மறைந்து குருவின் ஏழாம் பார்வையை பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.